இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் 46ஆம் நாள். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூரியன் எப்படி வந்திருக்காருன்னு. இன்னைக்கு சூப்பராக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மேகக்கூட்டத்தில் நல்லா பொட்டு வச்ச மேனிக்கு தக தக தகன்னு அப்படியே அவர் ஒளிக்கதிர் பட்டு அந்த மேகங்களை பாருங்க. சே, அருமை ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு 5 நாளாக ரொம்ப நொந்து போய் உட்காந்துருந்தோம். சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு மேகக்கூட்டத்திலேருந்து அந்த ஒன்று ரெண்டு பறவைகள் போகிறதும் பாருங்க, அருமையாக இருக்குது. வெறுமையாக இல்லாமல் நல்லா சூரிய கதிர் படுற இடம் மட்டும் அப்படியே தக தக தகன்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, சூரியனுக்கு அருகில் இருக்க மேகம்னா எப்படி இருக்குன்னு, தங்கம் உருகி ஓடியாடுற மணிக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அருமை. பாருங்கள், அதுக்குள்ளே சூரியனை மேகம் மறைச்சிருச்சு பாருங்கள். ஆமாம், 20 செகண்டில் நம்ம மரம் எப்பயும் போல் வெறுமையாக இருக்காங்க. காய் வச்சுக்கிட்டு இருக்காங்க. பூலாம் உதிர்ந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பறவை வர்றதே இல்லை. காக்கா தான் வந்துட்டு போகுது. அதுவும் ஒன்று ரெண்டு காக்கா தான் வருது. அருமை ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு ஓவியம். Thank you friends.